இன்றைக்கு தினமலர் பேப்பரில் வந்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்து போன சடலத்துடன் உறவு கொள்வது பாலியல் வன்முறை ஆகாது, சட்டப்படி இதற்கு எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது அப்படின்னு கர்நாடகாவை சேர்ந்த நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பை அவங்க வழங்கியிருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரங்கராஜ் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு இருபத்தோரு வயது இளம் பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சிக்கிறார். அதற்கு அந்த பெண் இணங்காததுனால கொலை செய்கிறார். கொலை செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பெண்ணோடு தகாத உறவு வைத்துக் கொள்ளுகிறார். இப்போ கோர்ட்டில் அவருக்கு தண்டனைக்காக அவரை நிப்பாட்டும் போது தண்டனை அவங்க வாசிக்கும் பொழுது எப்பொழுதுமே செய்த குற்றத்திற்கு தனித்தனியாக தானே தண்டனை கொடுப்பாங்க. அப்போ இவர் வந்து கொலை செய்ததற்கு முந்நூற்றி இரண்டு செக்ஷன் படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டாங்க. ஆனால் அவர் பாலியல் பலாத்காரம் பண்ணதுக்கு எங்களால் தண்டனை கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லை. இறந்து போன ஒருவரை தவறாக நாம் வந்து இது பண்ணோம்னு சொன்னால் அதுக்கு எந்த சட்டத்தில் இடம் இல்லை. இறந்து போனவரை நபர் என்று குறிக்க முடியாது. வேண்டுமானால் புதிதாக இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுங்க, சட்டத்தை வேண்டுமானாலும் இயற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கர்நாடக நீதிமன்றத்தில் இப்படி ஒரு வித்தியாசமான தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. ஏன் இது இப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, அவங்கள பொறுத்த வரைக்கும் எது சட்டமாக இயற்றப்பட்டிருக்கோ அதன் அடிப்படையில் தான் தீர்ப்பு சொல்ல முடியுமே ஒழிய, மனசாட்சியின் அடிப்படையில் இது பயங்கரமான தவறு என்று தெரிந்தாலும் கூட தீர்ப்பு சொல்ல முடியாது. ஸோ இதிலிருந்து நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். வேதாகமத்தை குறித்த பார்வையில் புதிய ஏற்பாட்டில் இந்த மனசாட்சி அப்படிங்கிற அந்த வார்த்தை பல இடங்களில் மீண்டும் மீண்டும் வருகிறதை பார்க்க முடியும். ரட்சிக்கப்படாத, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய வாழ்க்கையிலும் மனசாட்சியை குறித்த பார்வை இருக்கிறது. அதுக்கப்புறம் ரட்சிக்கப்பட்டு தேவனை ஏற்றுக்கொண்டு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்க லைஃப்ல செயல்படக்கூடிய மனசாட்சியை குறித்தும் வார்த்தைகள் பேசப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமா இந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். இதற்காக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்ளுகிறோம். ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருதயத்துல நாம எவ்வளவு சுத்தமானவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த வசனம் ஆணித்தரமாய் போதிக்கிறது. ரட்சிப்புக்கு அப்புறம் நமக்கு தேவன் இந்த ஒரு ஆராய்ச்சி அல்லது நம்மை நாமே நிதானித்து பார்க்கக்கூடிய ஒன்றை வெளிப்படுத்துகிறார். என்ன அப்படின்னா, நம்மளுடைய இருதயமே நம்மை குற்றவாளியா தீர்க்குமானால் சட்டத்தின்படி சில விஷயங்களை நாம ஈஸியா வந்து இது தப்பு இது தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா ஒரு கர்த்தருடைய பிள்ளை, ரட்சிக்கப்பட்ட பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட ஒரு பிள்ளை அப்படி சொல்ல முடியாது. சட்டத்தின்படி சில வேளைகள்ல அது சரியா இருந்தாலும் கூட இருதயத்தின்படி அது தவறாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவேதான் புதிய ஏற்பாட்டில் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த மனசாட்சியை குறித்து என்னெல்லாம் வசனம் இருக்கிறது, பரிசுத்தவான்கள் எப்படியெல்லாம் இதை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நானும் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். சில சமயத்துல நாம செய்யக்கூடிய செயலுக்கு நாம சட்டத்திலிருந்து தப்பிக்கலாம், அல்லது பேச்சிலிருந்து தப்பித்து விடலாம், ஏதாவது ஒரு சில நியாயத்தை நான் வாதம் செய்து தப்பித்து விடலாம். ஆனால் மனசாட்சியிடமிருந்து தப்பிக்க முடியாது. சரிங்களா? அப்ப நாம வசனம் சொல்லுகிறத பார்க்கலாம். இந்த மனசாட்சியை குறித்து என்னெல்லாம் வசனம் பேசுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு தீமோத்தேயுனுடைய புத்தகம் முதலாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை பாருங்க. உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனச்சாட்சியோடே ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனை ஆராதிப்பதற்கு சுத்த மனச்சாட்சி அவசியமா இருக்கிறது. தேவனை ஆராதிக்க வசனம், தேவனை ஆராதிக்க நான் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும், தேவனோடு ஐக்கியத்தில், இப்படி நிறைய பேசுகிறோம். ஆனால் எளிதாக ஒரே வார்த்தையில சொல்ல போனால், உங்களுடைய மனச்சாட்சி, பரிசுத்த ஆவியானவருக்குள் இருக்கிற உங்கள் மனச்சாட்சி ஏதாவது ஒரு நெருடலை உங்களுக்குள் வைத்திருக்குமானால் நீங்கள் தேவனை ஆராதிக்க முடியாது என்று நான் சொல்லவில்லை, வசனம் சொல்லுகிறது. சுத்த மனச்சாட்சியோட நான் தேவனை ஆராதிக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஆராதிக்கிறதற்கு என்னென்னமோ வழிமுறைகளை பயன்படுத்துகிறோம். கண்ணை மூடி இருக்கணுமா, நாம வந்து கத்தணுமா, கீழே உருளணுமா, இனி வேற என்ன லைட்டு போடணுமா, புகை போடணுமா, எல்லாம் சரிதாங்க. சுத்த மனச்சாட்சி உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருக்கிறதா? இல்லாவிட்டால் தேவனை ஆராதிக்க முடியாது. இப்ப நம்மை நாமே நிதானித்து பார்க்கக்கூடிய வேலையை நம்ம செய்யணும். சரி, அடுத்து ஒன்று தீமோத்தேயுனுடைய புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை பாருங்க. குமாரனாகிய தீமோத்தேயுவே, உன்னை குறித்து முன் உண்டான தீர்க்க தரிசனங்களின்படியே நீ அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணும்படி இந்த கட்டளையை உனக்கு ஒப்புவிக்கிறேன். நீ விசுவாசமும் நல் மனச்சாட்சியும் உடையவனாயிரு. தேவனை பின்பற்றுவதற்கு விசுவாசம் போதும் என்று நாம் சொல்லிக் கொண்டிருப்போம். ஃபெய்த் அலோன், ரட்சிக்கப்படுவதற்கு விசுவாசம் மட்டும் போதுமானதா இருக்கிறது என்று நாம் சொன்னாலும் கூட, ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில மனச்சாட்சி, சுத்தமான மனச்சாட்சி ரொம்ப முக்கியமா இருக்கு. விசுவாசமும் நல் மனச்சாட்சியும் உடையவனாயிரு. அப்ப எனக்குள்ள ஏதாவது ஒன்று இருக்குன்னா இந்த மனச்சாட்சி, அதான் நான் தேவனோடு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில சொல்றேன், அந்த மனச்சாட்சி என்னிடத்துல பேசிக்கொண்டே இருக்கும். அதை அடுத்த நிமிஷமே நான் என்ன பண்ணணும்? சரி பண்ணணும். ஒன்று, யாருக்கு விரோதமாய் நான் ஏதாவது செஞ்சிட்டேன்னா அவங்களிடத்துல போய் மன்னிப்பு கேட்கணும். ஏதாவது நான் நஷ்டத்தை ஏற்படுத்தினால் நஷ்டத்தை சரி கட்ட வேண்டும். இப்படி நிறைய விஷயங்களை நாம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அன்றாட வாழ்க்கையில. இது என் மனச்சாட்சியை எப்பொழுதுமே உயிர்ப்புடன் வைத்திருக்கும். ஆனால் அடிக்கடி இந்த மனச்சாட்சி பேசியும் நான் அதை செவி கொடுக்கலன்னா மனச்சாட்சியில சூடுண்ட பொய்யனை போல நாம வந்து மாறிவிட வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப எச்சரிக்கையா நாம் இருப்போம். அடுத்து ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் பாருங்க. வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனச்சாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். எல்லா மனுஷருடைய மனச்சாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். இந்த வசனத்தை அப்படியே வச்சுங்க. இதற்கு இணைய இன்னொரு வசனத்தையும் வாசித்து காண்பிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். ஆகையால் கர்த்தருக்கு பயப்படத்தக்கது என்று அறிந்து மனுஷருக்கு புத்தி சொல்லுகிறோம், தேவனுக்கு முன்பாக வெளியரங்கமாக இருக்கிறோம், உங்கள் மனச்சாட்சிக்கும் வெளியரங்கமாக இருக்கிறோம் என்று நம்புகிறேன். ஒருவருடைய, அதாவது எனக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய, எனக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் யாராய் வேண்டுமானாலும் இருக்கலாம், என்னுடைய மனச்சாட்சிக்கு நான் உண்மையுள்ளவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா உள்ள போய் மனச்சாட்சியை பார்க்க முடியாது அல்லவா? அதனாலதான் பவுல் ரொம்ப அழகான வார்த்தையை பயன்படுத்துகிறார். நாம் பார்த்த இந்த ரெண்டு வசனத்திலையும் உங்களுடைய மனச்சாட்சிக்கும் நாங்கள் என்ன பண்றோம், வெளியரங்கமா இருக்கிறோம். உங்க மனசாட்சியவே கேட்டு பாருங்க, நாங்க செய்யறது சரியா தப்பான்னு உங்களுக்கே தெரியும் அல்லவா என்று தைரியமாய் சொல்ல தோன்றுகிறது. இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கு. எனக்கு அன்பானவர்களே, நீங்க திருமணமாகி ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கலாம், கணவன் மனைவி ஐக்கியத்துல இருக்கலாம், திடீர்னு சண்டை போடலாம், அப்பா அம்மா அங்க அவங்க வீட்டுல இருந்து இங்கே வரலாம், நான் செஞ்சது சரி பாத்தீங்களா இப்படி அப்படி, இந்த மாதிரி சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா நாம சரின்னு நிரூபிச்சிருவோம். யாருமே நம்மளை தப்புன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் தேவன் வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, என் மனச்சாட்சி என்னிடத்துல பேசி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விட வேண்டாம். அதனால எதையுமே சட்டத்தின்படி பார்க்காம இருதயத்தின்படி பாருங்க. நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளியாக தீர்க்குமானால் அதற்கும் மேல தேவன் நின்று நம்மை நியாயந்திருக்கக்கூடியவர். அதற்கும் மேல நான் அவர் இடத்துல போய் நிற்கவே முடியாது. அதனால ரொம்ப கவனமா நாம் இருப்போம். நமக்கு எழுதப்பட்ட வெறும் சட்டங்களை விட இன்னும் அதிகமா தேவன் என் இருதயத்துல பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நாம மறந்து விடக்கூடாது. நம்முடைய இருதயத்தை ஆராதிப்பதற்கும் தேவனை பின்பற்றுவதற்கும் எப்பொழுதும் நல் மனசாட்சியை சுத்த மனசாட்சியோடு வைத்துக் கொண்டிருப்பது தேவனுடைய திட்டமா இருக்கு. பரிசுத்தவான்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். ஒரு சின்ன ஒரு கறை வந்துவிட்டால் அடுத்த நிமிஷம் அதை என்ன செய்தாங்க, சரி செய்தாங்க. சரிங்களா? எப்பொழுதுமே உங்க மனசாட்சியை சுத்தமா வச்சுக்கோங்க. ஏற்கனவே அழுக்கா இருக்கக்கூடிய ஒரு சட்டையில ஒரு சின்னதா அழுக்குப்பட்டா தெரியவே தெரியாது. ஒயிட் கலர் ஷர்ட்ல ஒரு சின்ன அழுக்குப்பட்டுச்சுன்னா அப்படியே தெரியும். அப்ப என் மனசாட்சி ஒயிட் கலர் ஷர்ட் போல இருந்துச்சுன்னா அந்த சின்ன தவறு கூட பூதாகரமா தெரியும். நான் உடனே அதை விட்டுவிட வகை தேடுவேன். இதை வேதம் நமக்கு போதிக்கிறது. அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.